வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். செவ்வாய் மேல் கோச்சார சனி. இது என்ன டாப்பிக்கே வித்தியாசமாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கலாம். நம்ம ஏழரை சனி கேள்விப்பட்டிருப்போம், அஷ்டம சனி கேள்விப்பட்டிருப்போம். அதையெல்லாம் விட மோசமான ஒரு கோச்சார சனி இருக்க முடியும் அப்படின்னா இதுதான். உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் எங்கே இருக்கோ அந்த வீட்டை குறித்து வச்சுக்கோங்க. அந்த வீட்டை கோச்சாரத்தில் சனி கடக்கும்போது அஷ்டம சனிலாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி ஆக்கிடும். அஷ்டம சனிக்கெலாம் வேலை இல்லை சார். யார் டாப் மோஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இவர் தான். பொதுவாகவே சனின்னாவே எல்லாருக்கும் ஒரு பயம் உண்டு. ஏன் பயம் உண்டு? பாவக்கிரகம், மந்தன்னு பேர். ரொம்ப மெதுவாக தான் பலன். அது இருக்கிறதுலே கடைசியாக இருக்கிறது அவர் தான் இருக்கார். சுற்றுவட்ட பாதையிலே நம்ம வந்து யுரேனஸ் நெப்டியூன்லாம் நம்ம கணக்கில் எடுக்கிறது இல்லை, வேதங்களில் சொல்லப்படவில்லை, ஜோதிட நூல்களில். சனி வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு ரவுண்டு வர்றதுக்கு முப்பது வருஷம் பண்ணுறார். குரு வந்து வருஷம் ஒரு தடவை ஒரு ராசியை பயிற்சி ஆகிறார், பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு சர்க்கிள் வராரு அப்படின்னா சனி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு கட்டத்தை கடக்கிறார். ஒரு ராசியை கடக்கிறதுக்கு பயிற்சி ஆகிறதுக்கு ரெண்டரை வருஷம் ஆகுது. பன்னெண்டு ராசிக்கு முப்பது வருஷம். ஐஸ் கோல்டுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப தூரத்தில் இருக்கிறதால அப்படியே உறைபனியால் உறைந்து போய் இருக்கக்கூடிய, அதனால தான் அந்த நீல நிறம் பார்த்திங்கன்னா அந்த கிறிஸ்டலைன் ரொம்ப இறுகின மனசுன்னு சொல்கிறது. அப்படி கடுமையாக நடந்துக்கிறார், ரொம்ப கடுமையான தண்டனைகளை கொடுக்குறாருன்னு சொல்கிறோமா இல்லையா? இறுகி போன மனம். இங்கே பாரபட்சங்கிறது யாருக்குமே கிடையாது. அதனால தான் சனி வந்து நீதி தேவதை, தர்ம தேவதை என்று. சனியினுடைய அதிதேவதை யமன். அதனால் நீங்கள் சனிக்கு பிரீதி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா யமனுக்கு தான் பிரீதி பண்ணணும். அது யாராக இருந்தாலும் சரி, ஜீவனம் மற்றும் ஆயுள் இந்த ரெண்டுக்குமே யார் அதிபதிங்க? சனி தான். அதாவது காரகிரகம்னு சொல்கிறது. காலபுருஷனுக்கு பத்து ஒன்று பதினொன்றுங்கிற பாவ ஆதிபத்தியம். பத்தாம் பாவம் கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம். பதினோராம் பாவம் லாபஸ்தானம் மற்றும் பாதகஸ்தானம் என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ காலபுருஷனுக்கு பாதகாதிபதி சனி தான். நம்ம பொதுவாக பாதகாதிபதியை வச்சு நிறைய விஷயங்களை சொல்கிறோமா இல்லையா? பாதகாதிபதி போய் ஒரு இடத்துல அமர்ந்தால் அந்த வீட்டினுடைய பலன்களை, அந்த காரக ஆதிபத்திய பலன்களை பாதிக்க செய்வார்.
அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். பாதக ஸ்தானத்தில் போய் உட்கார்ற கிரகமும் என்னோடய திசாபுத்தியில் கடுமையான பிரச்சனைகளை தரக்கூடியதாக இருக்கிறதுன்னு நம்ம பார்க்குறோம். இப்போ காலபுருஷனுக்கே பாதகாதிபதி சனி, அப்போ பிரச்சனை தருவாரா மாட்டாரா? ஸோ மிக குறைந்த சுப பரல்களை கொண்டவர், முப்பத்தொம்போது பரல் தான் சனிக்கு. அதே போல் செவ்வாய்க்கு. இவங்க ரெண்டு பேருமே அதனால தான் அதிகபட்சமான பாவர்கள் என்று அறியப்பட்டவர்கள். நன்மையே பண்ண மாட்டாங்களான்னு இல்லை, நன்மையை குறைச்சி பண்ணுறக்கூடிய கிரகங்கள் இவங்க ரெண்டு பேர் தான், சனியும் செவ்வாயும் தான். அதனால தான் இந்த ரெண்டு கிரகமும் ஒன்று சேரும்போது கோச்சாரத்தில் உண்டு இல்லைன்னு பண்ணிடுது. என்ன பண்ணுதுங்க? இயற்கை பேரிடர்கள், பூகம்பம், சுனாமி, எரிமலை, புயல், இப்படி பஞ்சபூதங்களையும் என்ன பண்ணிடுதுங்க? ஆட்டி படைச்சிடுது. ஏதோ ஒரு வகையில் பூமிக்கு விபத்து கண்டங்கள் நிறைய, ஏரோப்ளேன் காண போகிறது, ரயில் விபத்துகள் நடக்கிறது, கூட்டம் கூட்டமாக போர் நடக்கிறது, கூட்டம் கூட்டமாக மக்கள் மடிந்து போவது, இந்த மாதிரி பெரிய பெரிய நோய்களை உருவாக்குவது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை எல்லாமே இவங்க தான் சனி செவ்வாய் தான் பண்ணுறாங்க. அப்போ நீங்கள் முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஏழரை சனி ஒரு பக்கம் இருக்கட்டும், அஷ்டம சனி ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. நம்ம ஜென்மராசிக்கு முன்ன பின்ன வரக்கூடிய அந்த மூணு கட்டங்களிலே சனி சஞ்சாரம் பண்ணும்போது ஏழரை சனின்னு சொல்லிடுறோம். ஏழரை சனியில் நல்லதே நடக்காதா அப்படின்னா தாராளமாக தாராளமாக நல்லது நடக்கும். ஏழரை சனியை பற்றி எல்லாரும் பயப்பட வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. யார் யாருக்கெல்லாம் அந்த ராசிகளிலே சனி மிக குறைந்த பலன்களை கொடுத்துருக்கிறாரோ அவர்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு கடுமையாக இருக்கும், சோதனை கொஞ்சம் கடுமையாக இருக்கும். அதே போல் ஜனனகால ஜாதகத்திலே உங்கள் சனி அமர்ந்திருக்கக்கூடிய ராசிக்கு அவருடைய அஷ்டவர்க்க பரல் எடுத்து பார்க்கணும். நம்ம பொதுவாக முந்நூற்றி முப்பத்தேழு பரல் இருக்குங்க, அதில் ஏழாம் இடத்துல இவ்வளோ பரல், எட்டாம் இடத்துல இவ்வளோ பரல்களை சொல்லிட்டு போயிடுறோம். இந்த இடம் இவ்வளோ அதிகமான பரல்களை வாங்கியிருக்கு, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் வந்து ஜீவனம் சரியாக அமையாமல் போராடக்கூடிய ஜாதகங்களை பார்க்கும்போது சனி ஒன்று இரண்டு பலன்களை மட்டும்தான் கொடுத்துருக்காரு. அவங்களுக்கு கடைசி வரைக்கும் ஜீவனங்கிறது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. நிறைய ஜாதகங்களில் அது கரெக்டாக வருதுங்க. அதனால் ஜென்மகால ஜாதகத்தில் சனி அமர்ந்திருக்கக்கூடிய வீட்டில் அவர் எத்தனை பலன்களை கொடுத்துருக்கிறார் என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அவங்கவுங்க ஜாதகத்தில் தான் அதை பார்க்கணும். அதை விட்டுட்டு பொதுப்படையாக எல்லாத்து மேலேயும் குத்தம் சொல்லக்கூடாது. பொது பலன்கிறது ராசி பலன்னா பொது பலன், அது வந்து எல்லாருக்குமே வந்து சரியாக நடக்கும் அப்படிங்கிறதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது.
அதனால் எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயினோட வந்து காலபுருஷனுக்கு ஒன்று எட்டு கூடிய ஆதிபத்தியம் வாங்கினவருங்க. சனி பத்து பதினொன்று கூடிய ஆதிபத்தியம்னு சொல்லியாச்சு. இப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்று சொல்லும்போது மிகப்பெரிய ட்ராஜடியை உண்டாக்குவாங்க. நம்ம நிறைய பேருக்கு இதை எச்சரிக்கை செய்திருக்கிறோம். இப்போ கடந்த வாரம் கூட ஒரு வாடிக்கையாளர் வந்து ரொம்ப புலம்பிட்டு போனார். அதாவது இப்போ சுருக்கமாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா, கும்பத்தில் யார் யாருக்கெல்லாம் செவ்வாய் இருக்கிறதோ உங்களுக்கு ஜனகால ஜாதகத்திலே நீங்களெல்லாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்களுடைய திசாபுத்திகள் கெடாமல் இருந்தால் நீங்கள் தப்பித்து கொள்ளலாம். நான் அடி கொடுத்தா அடி வாங்கக்கூடிய பலம் இருக்கணுங்க. அந்த திசாபுத்தி என்ன கொடுத்துருங்க, நல்லா சாதகமாக இருக்கிறவங்களுக்கு அந்த பலத்தை கொடுத்துரும். நீ அடித்தாலும் நான் தாங்கிக்கிறேன் அப்படின்ற மாதிரி. இதுவே திசாபுத்தி கெட்டு போயிருந்தால் என்ன ஆகுங்க, இப்போ கோச்சார சனி செவ்வாய் மேலே இப்போ சஞ்சாரம் செய்யும்போது உண்டு இல்லைன்னு ஆக்கிடும். அதான் உங்கள் அஷ்டம சனிலாம் ஒன்றுமே இல்லைங்க. இது முன்னாடி அஷ்டம சனிலாம் ஒன்றுமே கிடையாது. தேவையில்லாத வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, விபத்துக்கள், கண்டங்கள். போன மாதம் அப்படி தான் ஒருத்தருக்கு சொல்லியிருந்தேன், ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்லியிருந்தேன். அவர் குடும்பத்தில் அவருடைய ஒரு விபத்து வந்து ஏற்பட்டுருச்சுங்க, குடும்ப குடும்ப உறுப்பினருக்கு. அதனால் அது எந்த ரீதியாக பாதிக்கும்னே சொல்ல முடியாதுங்க. ஏதோ ஒரு வகையில் யாருக்காவது தனக்கோ அல்லது தன் குடும்பத்தாருக்கோ என்ன பண்ணிடுதுங்க, ரத்த காயங்களை, விபத்து கண்டங்களை ஏற்படுத்துகிறது. போலீஸ் கேஸு, தேவையில்லாத கடன் பிரச்சனை, போலீஸ் கேஸு, கோர்ட்டுப்படி ஏறுறது, ஏற்கனவே இருந்துகிட்டு இருக்கிறவங்க இது அதிகமாகுங்க. கண்டிப்பாக அதை வந்து என்ன பண்ணிவிடுங்க, பெருசு பண்ணி விட்டுரும். அதனால் நான் சொல்லக்கூடிய இது என்னென்னா, இப்போ யாருக்கெல்லாம் கும்பத்தில் செவ்வாய் இருக்கிறதோ அவர்களெல்லாம் சனி பகவான் ஒரு பதம் பார்த்து கொண்டிருக்கிறார். உலகத்துக்கே கெடுதல் நடக்கும்போது நாமெல்லாம் ஏமாத்துறோங்க, நாமெல்லாம் ஒன்றுமே இல்லை, தூசி மாதிரி. அதனால் எப்பப்பெல்லாம் வந்து கோச்சார ரீதியாக சனி செவ்வாய் தொடர்புகள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறதோ அப்போது எல்லாமே வந்து உலகமே கடுமையான துன்பத்துக்கும் பாதிப்புக்கும் ஆளாகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். அப்படி இருக்கும்போது நமது ஜனகால ஜாதகத்திலே இருக்கக்கூடிய செவ்வாய் மீது தற்போது கோச்சாரத்திலே சனி பன்னெண்டு ராசியிலே ஏதாவது ஒரு ராசியில் இருக்க தான் போகிறாருங்க. இன்றைக்கி கும்பத்தில் இருக்கார். இந்த கும்பத்தில் செவ்வாய் இருக்கிறவங்களாம் மாட்டினாங்க. யாருக்கெல்லாம் கோச்சாரம் கெட்டு போயிருக்கோ, அதாவது திசாபுத்தி கெட்டு போயிருக்கோ, அவங்களுக்கெல்லாம் அடி வந்து வலுவாக விழுந்துகிட்ருக்கு. அதனால் ஏழரை சனி அஷ்டம சனிலாம் பார்த்து பயப்படாதீங்க. ஆனால் இதை பார்த்து நீங்கள் பயந்து தான் ஆகணும். கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணிக்கணுங்க, உஷாராக இருந்து கொள்ள வேண்டும். புதிதாக அப்போ தான் என்ன பண்ணுவோம், புதுசாக ஒரு தொழில் தொடங்குறேன்னு ஆரம்பிப்பான். போய் கடனோட வாங்கி உங்க கடன்காரன் ஆகணும்னு தான் அந்த சனி இங்கே வந்திருக்கு. அது தெரியாமல் என்ன பண்ணிடுவாங்க, நான் போய் தொழில் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி வீட்டு பத்திரத்தை அதை இதையும் அடமானம் வச்சு காது மூக்கில் இருக்கிறதெல்லாம் கழட்டி வச்சு ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க.
ஸோ இந்த மாதிரி ஜாதகர்களுக்கு தேவையில்லாத திசைகள், இப்போ புதன் திசையெல்லாம் வந்துட்டு இருந்தால் கேட்கவே வேண்டாம். நான் புதன் திசையை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டுக்கிறேன். நிறைய பேர் கூப்பிட்டு, ஐயா நீங்கள் சொன்னதில் ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இல்லைங்க, எல்லாமே அப்படியே நடக்குது, ஏன்னா இவ்வளோ கஷ்டம் கொடுத்தது, நல்லா ஆதிபத்தியம் வாங்கியிருக்கு, ஆனால் இவ்வளோ கஷ்டப்படுத்துதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அந்த கடன்கிற விஷயத்தை புதன் வந்து கொஞ்சம் கூட தயவுதாட்சிணியம் இல்லாமல் கொடுத்துருவாருங்க. அந்த மாதிரி நடக்கக்கூடிய திசாபுத்தி கெட்டு போயிருக்கிறவங்களுக்கு உங்களுடைய லக்னத்திற்கு ஆறு எட்டு பன்னெண்டு கூடிய அல்ல பாதக ஆதிபத்தியம் மாரகாதிபதியுடைய திசா புத்திகள் இப்போ நடந்துகிட்ருக்கு அப்படின்னா, யாருக்கெல்லாம் செவ்வாய் வந்து ஏற்கனவே கும்பத்தில் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் சனி வந்து இப்போ டிரான்சிட் ஆகிட்டுருக்கோ அவங்கெல்லாம் வாழ்வா சாவாங்கிற கண்டிஷனில் இருந்துகிட்ருக்குறாங்க. அந்த அளவுக்கு கடுமையான தோஷ தோஷங்களை கடுமையான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும். சனியினுடைய அதிதேவதை என்று சொல்லப்பட்ட யமனுக்கு போய் என்ன பண்ணிடணுங்க, பிரீதி பண்ணிட்டு வரணும். திருப்பாஞ்சலி போங்க, இல்லைன்னா யமனுக்கு சொல்லப்பட்ட ஸ்தலங்களுக்கெல்லாம் போயிட்டு வாங்க, ஏதோ ஒரு ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. மாந்தீஸ்வரர் வழிபாடு செய்யுங்க. அது மெட்ராஸ் பக்கம் இருக்கிறவங்க திருவாலங்காடெல்லாம் போயிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அது ஒரு மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். ஏன்னா சனிக்கு பிரீதி பண்ணோம் அப்படிங்கிறத விட சனியினுடைய அதிதேவதை என்று சொல்லப்பட்ட யமனுக்கு பிரீதி பண்ணுங்க. அவர்கிட்ட போய் வழிபாடு செய்து என்ன பண்ணிக்கணுங்க, நாம் மேலிடத்தில் போய் ஒரு இது வா வாங்கிட்டு வந்து நம்ம கொடுக்குறோமா இல்லையா, எதுவாக இருந்தாலும் ஏதோ ஒரு நமக்கு ஒரு ரெக்கமெண்டேஷன் வேணும்னா யார்கிட்ட போகிறோம், ஒரு எம்எல்ஏ கிட்ட ஒரு மினிஸ்டர்கிட்ட போய் லெட்டர் வாங்கிட்டு வந்து கொடுக்குறோமா இல்லையா, அதே போல் தான் இதுவும். ஐயா சனிக்கிட்ட இருந்து என்னை காப்பாற்றுங்கன்னு ஓடி போய் யார் காலில் விழுந்துடணுங்க, யமதர்மன் காலில் விழுந்துடணும். அவர் கூப்பிட்டு தம்பி கொஞ்சம் அடக்கி வாசி, நம்மகிட்ட வந்து ரெக்கமெண்டேஷன் கேட்குறாப்புலன்னு சொல்லி அவர் தான் என்ன பண்ணணுங்க, நமக்கு சிபாரிசு கடிதம் கொடுக்கணும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், நேராக ஓடி போய் யமதர்மன் காலில் விழுந்து இந்த தோஷத்தை நிவர்த்தி செய்வதற்காக வேண்டிக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக அதுக்கு செவி சாய்க்கிறார். ஒரு சதய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு போங்க. சதய நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு யமதர்மனை போய் பார்த்து வழிபாடு செய்து விட்டு வந்தால் அற்புதமான தீர்வை நீங்கள் இந்த சனியினுடைய அந்த கோர பிடியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு இதெல்லாம் வழி. சனிக்கிழமை வேணால் போய் நவகிரகத்துக்கு சனிக்கு குறிப்பாக விளக்கேற்றிட்டு வாங்க. நல்லெண்ணெய் தீபம் போடுங்க, எள்ளு தீபம் போடாதீங்க தயவுசெய்து. காஞ்சி பெரியவரே எள்ளு எரிக்கக்கூடாதுன்னு நிறைய சொல்லியிருக்காரு, ஆனால் யாரும் கேட்குறதே இல்லை. கோயிலே அவங்க வந்து ஐயருங்களே என்ன பண்ணுறாங்க, இவங்க வந்து பொழப்புக்காக வாசலில் வச்சு விற்கிறாங்க. ஆனால் தயவுசெய்து அதில் கருப்பு துணி கருப்பு திரியெல்லாம் போட்டு ஏற்றுங்க, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்லலை. எள்ளு போட்டலாம் தயவுசெய்து போடாதீங்க. எள்ளு போட்டலாம் போட்டால் அது பிணத்தை எரிக்கக்கூடிய வாடகை, பிணத்தை எரிக்கிறதும் எள்ளு எரிக்கிறதும் ரெண்டும் ஒன்று தான். எள்ளை கொண்டு போய் யாருமே பாருங்கள் ஆகுதியிலும் போட மாட்டாங்க. நீங்கள் பாருங்கள், எந்த எத்தனை வகையான ஹோமம் செஞ்சாலும் நவகிரக ஹோமமே செய்யட்டும் பாருங்கள். எதை எதெல்லாம் போடலான்னு இருக்கோ வந்து எள்ளை மட்டும் போடக்கூடாது. எள்ளை போடுறதுக்கு உங்களுக்கு அதிகாரமே கிடையாது. அது எங்கே போடணும்னா யமனுக்கு ஆகுதி கொடுக்கும்போது மட்டும்தான் எள்ளை உள்ளே போடணும். அதுக்கு அதிகாரம் யாருக்கு இருக்குது? நாம் புத்திரு பித்ரு பூஜை செய்யும் போதும் ராமேஸ்வரத்தில் போய் திலகோமம் செய்யும்போது தான் நீங்கள் அதை பண்ணணும். மற்ற நேரங்களில் அது பண்ணவே முடியாது. தென்திசையை நோக்கி அமர்ந்து யாருமே இதுவே கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் வேணால் பாருங்கள், ஐயருங்க உட்காந்து ஹோமம் பண்ணும்போது தெற்கு திசையை பார்த்து பா யாருமே பண்ண மாட்டாங்க. ஏன்னா தெற்கு வந்து யமனுடைய திசை. அது வந்து நீத்தார் சடங்குக்காகவும் நீத்தார் கடனுக்காகவும் எள்ளும் தண்ணியும் கொடுக்கறதுக்காகவும் தான் தென் திசையை பயன்படுத்த வேண்டும். ஸோ இந்த மாதிரி சாஸ்திரங்கள் நிறைய இருக்கிறது. அதை தெரிந்து கொண்டு நாமளும் பயன்படுத்த வேண்டும். அதனால் முக்கியமாக இன்றைக்கி சொல்ல வந்தது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் ஜனனகால செவ்வாயின் மீது கோச்சார சனி யாருக்கெல்லாம் வருதோ, இப்போ இன்னும் இவர் கொஞ்சம் பாதி தூரத்துக்கு மேலே வந்துட்டாருங்க, இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அடுத்தது மீன ராசியில் யாருக்கெல்லாம் செவ்வாய் இருக்கோ அவங்கெல்லாம் இப்போயே உஷாராயிடுங்க. சர்வ ஜாக்கிரதையாக ஒரு ஒரு அடியும் எடுத்து வைக்க வேண்டும். இல்லைன்னா அடி மேலேருந்து விழும். யார்கிட்டருந்து? சனி பகவான்கிட்டருந்து விழும். ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கலாம். சர்வே ஜனா சுகினோ பவந்து. சர்வ.